திருமறைக்கலாமன்ற கலைத்தூது அழகியல் கல்லூரியின் ஏற்பாட்டில் சித்திர பாடத்தையும் ஏனைய நுண்கலை பாடங்களையும் பயிலும் மாணவர்களின் ஆற்றல்களை வெளிக்கொணரும் நோக்கோடு வருடாந்தம் முன்னெடுக்கப்பட்டு வரும் சித்திர முத்திரைகள் ஓவிய கைவினைப் பொருட்களின் கண்காட்சி ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகி யாழ் டேவிட் வீதியில் அமைந்துள்ள கலைத்தூது அழகியல் கல்லூரியில் நடைபெற்று வருகின்றது. கல்லூரியின் அதிபர் திருமதி அஞ்சலா அல்போன்சஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்று வரும் இக்கண்காட்சியின் ஆரம்ப நிகழ்வில் வடமாகாண கல்வி திணைக்கள உதவி கல்வி பணிப்பாளர் திரு நாகரத்தினம் ராஜன் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கண்காட்சியை ஆரம்பித்து வைத்தார். இந்நிகழ்வில் மாணவர்கள், ஓவிய பாட ஆசிரியர்கள், ஆர்வலர்கள், திருமுறை கலாமன்ற அங்கத்தவர்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். கலைத்தூது அழகியல் கல்லூரியில் சித்திர பாடத்தை பயில்கின்ற மாணவர்களதும் அயல் பாடசாலைகளில் பயில்கின்ற மாணவர்களதும் ஆக்கங்களை கொண்டமைந்த இக்கண்காட்சிக்கான அனுசரணையை திருமறை கலாமன்ற மூத்த அங்கத்தவர் கலாபூசணம் அமரர் ஜோசப் அவர்களின் குடும்பத்தினர் வழங்கியதுடன் இக்கண்காட்சி 6ஆம் திகதி திங்கட்கிழமை வரை தினமும் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை இடம்பெறவுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.